தென்காசியில் இப்படி ஒரு இடம் இருக்கிறது யாருக்குமே தெரியாது. இந்த இடத்தை மட்டும் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. tenkasi மாவட்டம் என்ற பெயரை கேட்டாலே அனைவருக்கும் நினைவில் வருவது ஒரே ஒரு இடம்தான். சுற்றுலா செல்ல நினைப்பவர்கள் தமிழ்நாட்டிற்குள் நீர்நிலைகளை விரும்பி செல்லும் இடமாக tenkasi மாவட்டத்தில் அமைந்துள்ள courtallam இருந்து வருகிறது. இது சுற்று வட்டாரத்தில் உள்ள மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் பிற மாநிலங்களிலிருந்தும் அதிக அளவில் மக்கள் வந்து செல்லும் அளவிற்கு ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாக திகழ்ந்து வருகிறது. இங்கு அமைந்திருக்கும் நீர்வீழ்ச்சியானது இயற்கை நிறைந்த நீர்வீழ்ச்சிகளில் ஒன்றாக திகழ்ந்து வருகிறது. தற்போது தீம் பார்க் போன்ற இடங்களில் நீர்வீழ்ச்சிகள் அமைக்கப்பட்டு வருகிறது. ஆனால் அவையெல்லாம் செயற்கையான முறையில் நீர்களை நீர்வீழ்ச்சி போல கொட்டும்படி அமைத்து பார்வையாளர்களை கவருவதற்கு என்று அமைக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. ஆனால் குற்றாலத்தில் வரும் நீர்வீழ்ச்சியானது மிகவும் அழகானதாகவும் முழுமையாக இயற்கையை மட்டுமே அடிப்படையாக கொண்டதாகவும் இருப்பது மிகவும் சிறப்பான ஒன்றாகும். மேலும் tenkasi மாவட்டமானது பொதுவாக சுற்றியுள்ள பகுதிகள் அனைத்துமே இயற்கை சூழலோடு அமைந்திருக்கும். இதனால் அங்கு எப்போதுமே சற்று குளிர்ச்சியாகவும் சரியான வானிலையும் நிலவி வரும். மேலும் அங்கு தொடர்ச்சியாக மழைக்காலம் போலவே குளிர்ச்சியாகவும் பல நேரங்களில் தொடர்ந்து மழை பெய்யும் நிலையும் நிலவி வரும். இது பார்வையாளர்களை மிகவும் கவரக்கூடிய வகையிலும் அமைந்திருக்கிறது. இவ்வாறு tenkasi மாவட்டத்தில் முக்கியமான சுற்றுலா தலங்களில் courtallam என்றுமே நீங்காத இடத்தை பெற்று வருகிறது. ஆனால் தென்காசியில் courtallam ஒன்று மட்டுமே சுற்றுலா தலம் என்று கூறிவிட முடியாது. மேலும் அங்கு அமைந்திருக்கும் அருள்மிகு குற்றால சுவாமி திருக்கோவில் மற்றும் சிறப்பான சங்கர நாராயண சுவாமி திருக்கோவிலும் அருகில் உள்ள சந்திரன் கோவில் அமைந்துள்ளது. இவையும் மிகவும் சிறப்பு வாய்ந்த சுற்றுலா தலங்களில் ஒன்றாக கருதப்பட்டு அதிக அளவில் மக்கள் சென்று வழிபடும் இடமாகவும் இருந்து வருகிறது. இது மட்டுமல்லாமல் அதிக அளவில் மக்களுக்கு தெரியாத ஒரு சிறப்பான சுற்றுலா தலம் ஒன்று தென்காசியில் உள்ளது. tenkasi மாவட்டத்தில் அமைந்துள்ள கடையம் அருகில் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் மிகவும் அழகாக இயற்கை சூழல் நிறைந்து அமைக்கப்பட்டுள்ள ஒரு அணைதான் இந்த ராமநதி அணையாகும். இந்த அணையிலிருந்து சுமார் ஐந்தாயிரம் ஏக்கர் விவசாய நிலத்திற்கு நீர் பாய்ச்சப்படுகிறது. மேலும் அந்த பகுதியை சுற்றியுள்ள மக்களுக்கு ஒரு சுற்றுலா தலமாகவும் இந்த அணை விளங்கி வருகிறது. மேலும் வெளிநாட்டிலிருந்து வருபவர்கள் கூட இந்த பகுதிக்கு வந்து சுற்றி பார்த்துவிட்டு செல்வதும் உண்டு. கடையத்திலிருந்து ராமநதி அணைக்கு சுமார் பத்து கிலோமீட்டர் அளவிற்கு இரு சக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனம் மற்றும் பேருந்து, ஆட்டோ போன்றவற்றில் செல்ல முடியும். ஆனால் இந்த அணையில் சீசன் நேரத்தின் உள்பகுதிக்கு சென்று குளிப்பதற்கு நீர்வளத்துறை தடை விதித்துள்ளது. அணையின் மேல்பரப்பிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலையினை ரசித்துக் கொண்டு சுற்றி பார்க்க முடிகிறது. இந்த அணையில் குளிப்பதற்கு பல ஊர்களில் இருந்து மக்கள் வருகின்றனர். மேலும் மழை பெய்யும் நேரங்கள் மற்றும் வெள்ளம் ஏற்படும் நேரம் போன்றவற்றை முன்கூட்டியே எச்சரிக்கையோடு அறிவிக்கப்படுகிறது. எனவே tenkasi க்கு சுற்றுலா செல்பவர்கள் எப்போதும் போல courtallam த்திற்கு மட்டும் செல்லாமல் இந்த ஹிடன் பிளேஸ் இருக்கும் இடத்திற்கு சென்று சுத்தி பார்த்து விட்டு வாருங்கள். இது போன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.